வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு ஓய்வு பெற்ற நீதிபதி Hariparanthaman இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு, அதாவது பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் தமிழ்நாடு அரசுக்கு உள்ளது என்பதை உறுதி செய்யக்கூடிய ஒரு சட்டம். அந்த சட்டத்தை எதிர்த்து தொடரப்பட்ட பொதுநல வழக்கு. அந்த வழக்கை வந்து விடுமுறை கால நீதிமன்றம் விரைந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறது. அந்த சட்டத்திற்கு ஒரு இடைக்கால தடையும் விதிக்கப்படுகிறது. இது தொடர்பாக இந்த வழக்கில் ஆஜரான வழக்கறிஞர்கள் இந்த வழக்கு முதல்ல விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த வேகம், தமிழ்நாடு அரசினுடைய பதிலை கேட்காமல் எவ்வளவு வேகமாக விசாரணை நடத்தி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு குறித்த விமர்சனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியாக நீங்க அதை எப்படி பார்க்கிறீங்க?
விடுமுறை காலத்துல வழக்கை விசாரிக்கிறதுல ஒரு வழிமுறைகள் இருக்கிறது. விடுமுறை காலத்துல அவசர வழக்குகள் மட்டும்தான் விசாரிக்கணும். சட்டசபை இயற்றிய சட்டங்களையோ அல்லது பாராளுமன்றம் இயற்றிய சட்டங்களையோ அதை வந்து தடை செய்வதற்கான ஒரு உரிய நேரம் வந்து விடுமுறை காலம் இல்லை என்பது என்னுடைய முதல் கருத்து. அதில் ஒருவர் மாறுபடலாம் இந்த பெஞ்சில் இருக்கக்கூடியவங்க கூட. ஏன்னா ஒரு சட்டம் முதல்ல சட்டசபையாகட்டும் பாராளுமன்றமாகட்டும் அந்த பிரிசம்ஷன் பாங்க, அது அந்த சட்டம் வந்து சட்டப்படியானது என்பது. எனவே அதற்கான அவசரம் எதுவுமே இல்லை. இது இந்த சட்டம் போட்டு நாலஞ்சு வருஷம் ஆகுது, அதுக்கு இன்னும் அதுக்கு வந்து அசன் தரல, அதுக்கப்புறம் சூப்பர் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு வந்து அதுக்கு மேலே வழக்கு போடலாமா? வழக்கு போடலாம். அதை கான் இது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்று ஒரு குடிமகன் அதை எதிர்த்து வழக்கு போடலாம், அதில் ஆட்சேபனையே இல்லை. ஆனால் அந்த வழக்கு அவசர வழக்காக விடுமுறை காலத்தில் வந்து விசாரிப்பது முறையல்ல. எனக்கு எதனா இதுக்கான ஒரு முன்னுதாரணம் இருக்கான்றதை அவங்க தான் சொல்லணும். யாராச்சும் ஏதாவது உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து விசாரிச்சு அது கூட தடை கொடுக்குமான்ட்டு. இப்போ இப்போ வக்ஃப் ஆக்டை பாருங்க, எத்தனை நாளா விவாதம் நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் வந்து இது இடைக்காலத்துக்கு தான் நடக்குது. இடைக்கால தடை தரணுமான்றதுக்கு தான். அது கூட முழுக்க இல்லை, ரெண்டு மூணு ப்ரொவிஷனுக்கு தரணுமான்னு தான், என்ன மாதிரி எல்லாம் இல்லை. அது இன்னும் அங்கே இன்னும் அங்கேருந்து இன்னும் கோடை விடுமுறை அங்கே ஆரம்பிக்கல. எப்பவுமே வட இந்தியாவில் கோடை விடுமுறை ஜூன் மாதம் தான். இருபத்தி மூணு தேதி வரையில இருக்கிறது உச்ச நீதிமன்றம் இப்போ செயல்படுகிறது. அப்புறம் தான் கோடை விடுமுறை. அதற்கு ஜூன் மாதங்கள் தான் பொதுவாக அங்கே விடுமுறை. தமிழ்நாட்டில் இல்லை தென் மாநிலங்களில் மே மாதம் தான் விடுமுறை. இப்போ நான்கு வாரம் அந்த அது. அதனால அவசர வழக்கு தான் விசாரிப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ அனகாபுத்தூர்ல வந்து வீட்டை இடிக்கிறார்கள் அப்படின்னா அதை உடனே வரலாம். அல்லது ஒருவரை சிறைப்படுத்துகிறார்கள், பெயில் கேட்கறதுக்காக வரலாம். இப்போ உங்களுக்கு சம்பள பிடித்தம் செய்கிறாங்க மே மாசத்துல பத்தாம் தேதி அன்னைக்கு இல்லை அஞ்சாம் தேதி உத்தரவு போடுறாங்க, ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு சம்பளம் பிடிச்சிருவாங்கன்னா உடனே வரலாம். அந்த மாதிரி அவசர வழக்கு தான் உடனே பார்ப்பாங்க. எப்போ வந்து உத்தரவு போட்டிருக்குன்னே முதல்ல பார்ப்பாங்க. இந்த வழக்கை ஜூன் மாதம் விசாரிப்பதில் என்ன பிரச்சனை வந்துடும்? இப்போ உடனடியாக அரசு வந்து இன்னைக்கே வைஸ் சான்சலர் போட போறது இல்லை, சர்ச்சை கமிட்டி இருக்கு. இதுல என்ன இப்போ உடனே இதுக்கு இந்த அவசர அவசரமாக இந்த அவஸ் விடுமுறை காலத்தில் ஏன் விசாரிக்கிறாங்கன்ட்டு உங்களுக்கு தெரியும். விடுமுறை காலத்துல இப்ப இப்ப சென்னையில சுமார் நாற்பது உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இருக்காங்க, ஒரு இருபத்தைந்து நீதிபதிகள் மதுரையில் இருக்காங்க. விடுமுறை காலத்துல மூணே நீதிபதிகள் தான் இருப்பாங்க. அது கூட தினமும் உட்கார மாட்டாங்க, வாரத்துல ஒரு நாள் உட்காருவாங்க. ரெண்டாவது நாள் வந்து எஞ்சிய வழக்குகளை விசாரிப்பார்கள். ஒரு நாள் தான், இதுக்கு முன்னாடிலாம் ஒரே ஒரு நாள் தான் இருப்பாங்க. இப்பெல்லாம் மீதி அதிகமான வழக்குகளை வரத்தை விட்டு ரெண்டாவது நாள் மிச்சம் இருக்கிறத விசாரிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி அவசர வழக்குகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்துல, அதுவும் வெக்கேஷன் ஆபீசர்னு ஒருத்தர் இருப்பாரு. அவர் வந்து முதல்ல அவருடைய அனுமதியோட தான் நம்பர் ஆகும். அவர் பார்ப்பாரு இதுக்கு என்ன அவசரம்ன்ட்டு. ஆனா இதை எப்படி அவசரம்னு அவர் முடிவுக்கு வந்தாருன்னு தெரியல. இந்த நேரத்துல வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே அமர்வு, அதே வந்து சவுக்கு சங்கர் ஒரு வழக்கு போடுறாரு. அது என்னன்னா, தமிழ்நாடு அரசனுடைய சமூக நலத்திட்டத்தின் கீழ் தலித் வணிக குழுமம், அதுக்கு வந்து ஏதோ சில கான்ட்ராக்ட் ஏதோ கொடுக்குறாங்க, ஒரு சில வேலை தர தரப்படுது. அதுல முறைகேடு இருப்பதாக, இன்னைக்கெல்லாம் முறைகேடு அது எப்போ இருக்கு, இந்த இந்த சட்டம் மாதிரியே தான் அதுவும். அதுக்கு ஒரு இடைக்கால உத்தரவு போடுறாங்க. இந்த இதே அமர்வு ரெண்டாவது வார அமர்வு, இதே நீதி நீ சுவாமிநாதன், நீதிபதி சுவாமிநாதன், நீதிபதி லட்சுமி நாராயணன் அமர்வு. உடனே தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு ஒரு கேள்வி கேட்குது, தடை கொடுத்துட்டு ஒரு கேள்வி கேட்குது. உயர்நீதிமன்ற உத்தரவு தடை கொடுத்துட்டு இதில் என்ன அவசரம் இருக்கிறது, ஏன் விடுமுறை காலத்தில் இதை விசாரித்தார்கள்ன்ட்டு. அந்த கேள்வி இதற்கும் பொருந்தும் என்று நான் கருதுகிறேன். இவங்க ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமா என்னன்னா, இந்த இந்த வழக்கு தாக்கல் பண்றது வந்து யார் இதுல மனுதாரர்னா பொதுநல வழக்கு போடுறது BJP யோட செயலாளர், எதை திருநெல்வேலியுடைய மாவட்ட செயலாளர், அவர் ஒரு வக்கீல். அந்த வழக்கு தயார் பண்ணி அந்த வழக்குக்கான வழக்கறிஞர் யாருன்னா மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர். மதுரையில இதே வெக்கேஷன் கோர்ட் இருக்கு, அங்கே நீதிபதி வேலுமுருகன், நீதிபதி ராமகிருஷ்ணன் உட்கார்றாங்க செகண்ட் வெக்கேஷன் கோர்ட்ல. அங்க போடாம ஏன் இங்க போடுறாங்க? இதுக்கு நான் வேற எந்த காரணமும் சொல்லல. என்ன வேலுமுருகனுக்கு அவங்களுக்கும் எதனா இதை பத்தி அவங்க தெரியாதுன்னு நினைக்கிறாங்களா என்ன, எனக்கு புரியல. எதுக்காக அதுக்கு இதுக்கு பேர் வந்து ஆங்கிலத்துல வந்து ஃபாரம் ஷாப்பிங்பாங்க. இந்த தனக்கு இந்த இடத்துல போனா நம்ம உத்தரவு கிடைக்குன்றதுக்காக போடுறதுன்றது ஒரு கே அது வந்து இந்த ஃபோரம் ஷாப்பிங்க்கு ஒரு நீதிமன்றம் உட்பட்டதுன்னு சொன்னா அது நீதித்துறைக்கு இழுக்காக நான் பார்க்கிறேன். இதுதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான செய்தியாக பார்க்கிறேன். ஏன்னா இந்த இந்த இது வந்து தமிழ்நாடு அரசுக்கும் RSS BJP க்கும் நடக்கிற ஒரு போராட்டமாக பார்க்கிறேன். தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லை, தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளுக்கும் RSS BJP க்கும் ஒரு கடுமையான சண்டை போர் நடந்து கொண்டு இருக்கிறது. இது என்ன கேட்டீங்கன்னா போர்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களையும் ஆட்சி செய்ய அனுமதிப்பில்லை அனுமதிப்பதில்லை என்பதுதான் இப்போ RSS BJP யினுடைய நோக்கம். அதில் ஒரு பகுதி தான் கவர்னர். கவர்னர் வந்து அவங்க ஏஜென்ட். அப்போ அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கவர்னர் அந்த ஆட்சியை செயல்பட விடாம பண்றது, பல விதங்கள்ல பண்றது. அதுல ஒண்ணு சட்டசபை ஏற்றக்கூடிய சட்டத்துக்கு ஒப்புதல் தராம உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது. அப்போ அதுல அஞ்சு வருஷமா ஆன உடனே மறுபடியும் RSS BJP யோட அஜெண்டா இருக்குல்ல, திருநெல்வேலியோட செக்ரட்டரியோட அஜெண்டா. அப்போ இப்போ உச்ச நீதிமன்றமே அதனுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டமா சொன்னாலும் இப்ப நான் தடை பண்ணிடுறேன்ப்பா அப்படின்றது வந்து அந்த அஜெண்டாவை நிறைவேற்றுவது இல்லையா என்ற கேள்வியை கேட்கிறேன். அதற்கு எனக்கு இந்த அவசரம் இல்லை. இது இவ்வளவு கேள்விகளை எல்லாத்தையும் ஒன்னா சேர்ந்து பார்க்கணுன்ற, தனித்தனியா அல்ல. இந்த இந்த அஜெண்டா யாருக்கானது? மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்குமான அஜெண்டா இல்லையா? அதெல்லாம் இதுவரையில வந்து நான்கு ஐந்து ஆண்டுகள் ஆனது உச்ச நீதிமன்றம் கடுமையாக கண்டித்த வேளையில் இந்த சட்டம் இப்பதான் வருது. உடனே இதை அமுல்படுத்த போறது இல்லை. உடனே அது நீண்ட ப்ராசஸ். சர்ச் கமிட்டி போடுவாங்க. சர்ச் கமிட்டி வந்து ரெண்டு மாசம் எடுத்துக்கும். இன்னும் அதை ஒரு ப்ராசஸ் இப்ப கூட பெருசா ஆரம்பிக்கவே இல்லை. இப்பதான் சர்ச் கமிட்டி போட்டிருக்காங்க. அதுல அவசர அவசரமாக இந்த அமர்வு இதை விசாரிப்பது முக்கியமான தவறு. ரெண்டு, தமிழக அரசினுடைய அடிப்படையான கேள்வி என்னன்னா, எனக்கு எனக்கு அவகாசம் கொடுங்கன்ட்டு. ஏன் அவகாசம் மறுக்கப்படுது? இப்போ அங்கே வக்ஃப் ஆக்டுக்கு வழக்கு நடக்குதுங்க. அங்கே துஷார் மேத்தா வந்து எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் கவுண்டர் போடணுன்றாரு. கொடுத்தாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட கூட கேட்கலாம், எங்க இதை நாங்கள் தள்ளி போடுறோம், அது வரைக்கும் நீங்கள் விசியை போடுறத வந்து போட மாட்டீங்கன்னு சொல்லுங்க. எதானா அவங்ககிட்ட கேட்டிருக்கலாம். நீங்கள் அடுத்த வரைக்கும் அது வரையில நீங்கள் அதை இப்ப இருக்கிற நிலையை நீட்டிங்க. அண்ட் அடுத்து வந்து அடுத்த வரக்கூடிய பெஞ்சு கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு ஃபர்தர் ஸ்டெப்புக்கு போங்கலாம் சொல்லலாம். இவங்க இதை தடை செய்வது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பாக பார்க்கிறேன். இதை அதில் எதுக்காக இதெல்லாம் கூட கூடுதலாக ஒரு பிரஸ்தாபிக்கப்படுதுன்னா, இந்த இந்த நீதிபதி G R Swaminathan R S S இயக்கத்தை சேர்ந்தவர். இது எல்லாருக்கும் தெரிந்த உண்மை. அவர் வந்து இந்த வழக்கிலே வந்து ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு க செலுத்துகிறாரோ என்ற ஒரு ஐயப்பாடு சாதாரண ஒரு வழக்கறிஞருக்கு தமிழ்நாட்டில் ஏற்படுதுங்க, எனக்கு உட்பட ஏற்படுது. அப்போ இதுல அவரை வந்து என்ன பண்ண, ஒரு நிதான போக்கை கடைபிடிக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம்.
சரி, இப்ப நீங்க சொன்னீங்க நீதிபதியோட ரெப்யூட்டேஷன் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. மக்களினுடைய கடைசி நம்பிக்கை அப்படின்றது நீதிமன்றமாகத்தான் இன்னைக்கு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நீதிபதி தான் வழங்கக்கூடிய இல்லாட்டினா தான் விசாரிக்கக்கூடிய வழக்கு இப்படிப்பட்ட விமர்சனங்களுக்கு உள்ளாகின்றதே, தொடர்ந்து உள்ளாகி கொண்டிருக்கின்றதே அப்படின்ற அந்த எண்ணம் இல்லாமல் தொடர்ந்து அந்த விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய வகையில் அவர் செயல்படுகின்றார் என்றால் அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அந்த நீதிபதியை?
தீர்வு வந்து வழக்கமா டிரான்ஸ்ஃபர் என்ன கேட்டீங்கன்னா இங்க எங்க போனாலும் அந்த இருக்கலாம், இங்க தமிழ்நாட்டில் கூடுதலாக இருக்கும். எனக்கு இவருடைய இது வரும்போது தொடர்ந்து நீங்க சொல்லுவது சரி, தொடர்ந்து பண்றாரு. லாவண்யா வழக்குல அது மைக்கேல் பட்டின்ற பேரை பத்தி பெரிய ஆய்வு பண்றாரு. இந்த மாதிரி பல வழக்குகள்ல அவர் தொடர்ந்து செய்கிறார். குறிப்பா இந்த எச்சில் இலையில் உருளுவது சம்பந்தமான வழக்கு கூட அவர் காண்பித்த அவசரம் இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. அது கூட ஃபாரம் ஷாப்பிங்காக பார்க்கப்படுகிறது. அதை பற்றி வழக்குரைஞர்கள் மத்தியில அது ஒரு ஃபாரம் ஷாப்பிங்னு சொல்றாங்க. என்னன்னா அது அது கரூர்ல அப்படி ஒண்ணு இருக்கு. அது வந்து ஒரு மதம் சார்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனை. மதம் சார்பான சம்பந்தமான பிரச்சனைனா அறநிலையத்துறை ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்டது. அப்படி இல்லைன்னா காவல்துறை சம்பந்தப்பட்டது. ஏன்னா லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும். இந்த மாதிரி உருளும் போது அதை வந்து ஒரு கோஷ்டி வந்து வேணாம்பா. இப்போ ஒரு ஆதியனம் வந்து பல்லக்கில் பண்ண ஒரு குரூப் வந்து போகக்கூடாது, இது வந்து தப்பு, மனிதனை மனிதன் சுமக்கக்கூடாதும்பா. அப்போ லா அண்ட் ஆர்டர் வரும், போலீஸ் வரும். இதுல இந்த வழக்கை வந்து போலீஸ்ன்னு கண்டி போர்ட்போலியோன்னு பார்த்தா ஜஸ்டிஸ் புகழேந்தி கிட்ட போகணுமா? அதை வந்து ஹெச்ஆர்என்சின்னு சொன்னா இந்த வழக்கு வந்து நீதிபதி சரவணன் கிட்ட போகணுமா? ரெவின்யூன்னு போட்டு இவர்கிட்ட கொண்டு வராங்க. இது இது ரெவின்யூவா போலீஸா ஹெச்ஆர்என்சியான்னு இதை கேட்கிற நேயர்களுக்கே நான் இதை விட்டுடுறேன். அப்போ இந்த வழக்கை வந்து ஒரு நீதிபதி முன்னாடி கொண்டு வருவதற்காக இந்த மாதிரியான மேனிப்புலேஷன்ஸ் பண்றது, ஃபார்ம் ஷாப்பிங்லாம் வேற என்னன்னு நான் கேட்கிறேன். இதுக்கு நீதிபதி உஷாரா இருக்கணும். இந்த மாதிரி அப்பா இந்த மாதிரிலாம் ஏன்பா பண்றீங்க, செக்ஷனை கூப்பிட்டு என்ன சார் இதை இப்படி பண்றீங்க, நான் என் முன்னாடி வந்தப்போ நான் இந்த மாதிரி சில கேள்வி சொல்லியிருக்கேன். அப்போ இதை மாதிரி அவர் சொல்லுவது அவருக்கு வந்து சிறப்பா இருக்கும். அடுத்த நாள் கோர்ட்டில் சொல்லணும் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. சென்ற ஆண்டு கூட அவர் ஆட்டோ சாரி சவுக்கு சங்கர் கேஸ்ல அவர் அந்த குண்டர் சட்டத்தை வரும்போது அவர் சொன்னாரு, என்னை ஒரு என்னை வந்து தனிப்பட்ட முறையில வந்து ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டதுன்னு. யார் அழுத்தம் கொடுத்தாங்கன்னு ஏன் சொல்ல மாட்டாரு? யார் அழுத்தம் கொடுத்தது? என்ன யார் அழுத்தம் கொடுத்தது? திமுகவிலிருந்து அழுத்தம் கொடுத்தாங்களா, RSS இருந்து அழுத்தம் கொடுத்தார்களா? திமுகவிலிருந்து அழுத்தம் கொடுத்தா சொல்வதற்கு அவருக்கு எந்த தடையும் கிடையாது. RSS இருந்தா தடை இருக்கும். நான் கேட்கிறேன், ஒரு வக்கீல் கேட்டார், என் நண்பர் ஒருத்தர் கேட்டப்போ, ஏன் சார் இதில் என்ன சார் இதில் பிரச்சனை, அப்படி என்ன ஏதோ கொடுத்துருக்கலாம் அதை வந்து சொல்றாரு என்ன. அப்ப அவர் சொன்னாரு RSS காரர்கள்ட்ட கொடுத்துருக்கலாம் அப்படின்றாரு. அப்ப ஏன் சொல்லுமான்றாரு. அப்போ இதெல்லாம் வந்து முக்கியம். அப்போ சொல் வாய பசாமியா இருந்தாலும் தெரியாது, வெளில இருந்தாலும் தெரியாது. இவரோட சொல்லிட்டாரு, நிர்பந்தம் கொடுத்தாங்க, அதனாலதான் நான் இன்னைக்கே தீர்மானம் பண்ண போறேன்னாரு. அது இன்னொரு நீதிபதி நீதிபதி பாலாஜி அதை ஒத்துக்கல. அப்புறம் மூணாவது நீதிபதி போச்சு, மூணாவது நீதிபதி பாலாஜி சொன்னதுதான் கரெக்ட். அது அதுவும் அன்னைக்கு உத்தரவு போட்டார், அது கூட அதே தான் பிரச்சனை. ஏங்க உத்தரவு, இதே உத்தரவை ஜூன் மாதத்தில் வேறொரு அமர்வு நிதானமாக விசாரித்து இதுக்கு அரசுக்கு பதில் போடுவதற்கு அவகாசம் கொடுத்து நீண்ட விவாதம் நடந்து இந்த உத்தரவு கொடுத்தா கூட எனக்கு ஆட்சேபம் இல்லைங்க. முதல்ல நீதிமன்றத்தினுடைய அடிப்படை பிரச்சனை அவகாசம் தருதல். எந்த வழக்கன்னா எடுத்துங்க, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு எத்தனை ஆண்டு கேஸ் நடக்குது, மகாத்மா காந்தி கொலை வழக்கு எத்தனை ஆண்டு கேஸ் நடக்குது, இப்ப என்ன இந்த குடியுரிமை திருத்த சட்டம் எத்தனை ஆண்டு நடக்குது, என்ன ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் தடை இருக்கா? அப்போ இது அது பேர் என்ன, தேர்தல் ஆணைய நியமன சட்டம் இல்லைங்களா? உச்ச நீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை புரட்டி போட்ட அந்த சட்டம், அதுக்கு ஸ்டே இருக்கா? என்ன இவங்க வந்து நிதானமா தானே பண்ண, அதான் முறை. ஏன்னா சட்டமன்றமோ பாராளுமன்றமோ இயற்றக்கூடிய சட்டங்கள் இருக்கு பாருங்க, அதை அவ்வளவு சீக்கிரத்துல நீதிமன்றம் தலையிடக்கூடாது. வழக்கமாகவே இறுதியிலையும் கூட ரொம்ப யோசிச்சு அதுல என்ன குறை இருக்கிறது, இதுல வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமா கூட இருக்கலாம், பார்ட் த்ரீக்கு விரோதமா கூட இருக்கலாம். இன்னைக்கு அந்த அளவுக்குலாம் பல இது இருக்கு. ஏன்னா அரசமைப்பு சட்டத்துல பல திருத்தங்கள் வந்ததின் மூலமாக அதுக்கு அதுக்கான வா அதெல்லாம் வாதாடலாம். Article thirty one A, thirty one B, thirty one சிலாம் இருக்கு. அதிலெல்லாம் சில விலக்குகள்லாம் கூட இருக்கு. உதாரணத்துக்கு நைன் ஷெடியூல் என்ன, ஒன்பதாவது அட்டவணை என்ன, அதுல உண்மையில இது ஒரு மிக மிக ரொம்ப ஒரு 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 சிக்கலான கேள்விகள். ஒரு சட்டத்தை எழுத்து சார், அரசு போடுற உத்தரவு வேற சார், அரசு போடுற உத்தரவை தடை கொடுத்தா வேற. அதுக்கே அதாவது செல்வ பெருந்தகை சம்பந்தப்பட்டதாக சொல்லக்கூடிய சவுக்கு சங்கர் போட்ட வழக்குக்கே உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சு அவசரம் இல்லைன்ட்டு. அது சட்டம் கிடையாது, இது சட்டம். சட்டத்தை எதிர்த்து போடும்போது எனக்கு தெரிந்து வெக்கேஷன்ல என்டர்டைன் பண்ண மாட்டாங்க, அந்த வழக்குகளை வந்து விசாரணை பொதுவாக எடுக்க மாட்டாங்க. எனக்கு புரியல என்ன அவசரம் சட்டத்துல சார். அனகாபுத்தூர்ல இடிக்கிறவங்க புல்டோசர் எதனா போய் இடிச்சா அது வரணும் சார். இப்போ என்ன கேட்டீங்கன்னா மக்கள் இடி அது மாதிரியான எது அவசரம் உங்களுக்கே தெரியாதா? ஏன்னா ஒரு நாள் தான் உட்காருது கோர்ட்டு, நாற்பது பேர் உட்கார்ற இடத்துல மூணு நீதிபதிகள் தான் உட்கார்றாங்க. அப்போ வாரத்துல ஒரு நாள் அந்த நாற்பது பேர் உட்கார்ற இடத்துல மூணு பேர் அப்படின்னா அதுக்கேற்ற அளவுக்கு மிக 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 அவசரம். இது ஜூன் மாதம் வரைக்கும் கூட தாங்காது, தரக்கிற வரைக்கும் கூட. அதுக்குள்ள வெளிநாட்டுக்கு போனா அநீதி நடக்கும் என்பதுதான் அவசர வழக்கு. இதை நீங்க பொதுமக்களே நீ விசாரணை டிபேட் பண்ணலாங்க. இதை இவ்வளவுதான் நான் சொல்றேன். அவருடைய மெரிட்டுக்குள்ள போகலைங்க. அந்த உத்தரவு உச்ச நீதிமன்றம் பார்த்துக்கோ, மெரிட் என்னன்றதை இன்னும் ஒரு வாரம் பத்து நாள்ல தெரிஞ்சிடும், இல்ல பத்து பாஞ்சு நாள்ல தெரிஞ்சிடும். எனவே இதை வந்து இவ்வளவு அவசரம் காண்பிப்பதின் மூலமாக இந்த நீதிமன்றத்தின் மேல் மக்களுக்கு வந்து இப்போ இது வந்து ஒரு சார்பாக இவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படி என்ற ஒரு இன்னைக்கு அந்த விமர்சனம் இருக்கு பாருங்களேன். பர்டிகுலரா ஒருவருடைய முந்தைய கால வந்து அரசியல் இதை கணக்கில் எடுத்துப்பாங்க. இங்க வந்து ராஜ இளங்கோ மாற்றம் செய்யப்பட்டார், ஜஸ்ட் கண்ணன் கூட மாற்றம் செய்யப்பட்டார். ஏன் மாற்றம் அது ஏன்னா இதான் காரணமா சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு அரசியல் இருக்குன்றதுக்காக தான் சொன்னாங்க. அப்போ அதே அளவுகோலை வைத்தால் இது ஒரு பிரச்சனையாக நான் பார்க்கிறேன். எனவே இது தொடர்ந்து இது வருது. நான் சொல்ற மாதிரி அந்த எச்சில் இலை உருள்றதுல இருந்து இப்போ இந்த இந்த வழக்குல இருந்து இன்னும் பல வழக்குகள்ல இது ஒரு சர்ச்சையாக இருப்பதாக பாரு. அவர் என்ன தீர்ப்பு கொடுக்குறார் என்பது முக்கியம் இல்லை. சாதாரணமாக இந்த ஒரு டிபேட்டை உண்டாக்குறதே அந்த நீதிமன்றத்துக்கு ஒரு இழுக்காக நான் பார்க்கிறேன். இது வழக்கமாக டிபேட் நடக்குது.
இப்போ
இப்போ அதுவும் சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் நிறைய டிபேட் நடக்குது. அதுல வேற எந்த நீதிபதியும் வரலையே.
ஒரு சாதாரண ஒரு பார்வையாளனாக எனக்கு ஒரு கேள்வி எழுது. இப்போ நீதிமன்றத்துல நீதி கிடைப்பதற்காக மக்களுக்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞர்களே இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல குறிப்பிட்ட நீதிபதி அந்த நடவடிக்கையை பற்றி ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க அவர்களுடைய குறையை முன்வைப்பதற்கான வேற என்ன அமைப்பு இருக்கு? இதுல யாரு தலையிட்டு இப்படியாக தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட நீதிபதி செயல்படுகின்றார் அப்படின்ற போது யாரால் இதை தலையிட்டு இந்த விஷயத்தை மாற்ற முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுக்கு பெரிய அளவு உடனடியாக தீர்வு கிடையாது சார். இப்போ நேற்று கூட ஒரு மத்திய பிரதேசத்துன்னு சொன்னார், அவர் வந்து மாற்றலை வந்து அவர் க கண்டித்திருக்காரு, அவர் வந்து எனக்கு வருத்தம்னு சொல்றாரு. அதிகபட்ச மாற்றல் தான் சார் தீர்வு. அதுக்கு வந்து இந்த அதை மாற்றத்துக்கு கொலேஜியம் முடிவு பண்ணணும், அரசு வந்து அதை ஒத்துக்கணும். அதை இப்போ அவ்வளவு இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல இப்போ உதாரணத்துக்கு போட்டு ஒரு கேள்வி கேட்கறேன்னு வச்சிங்களேன். இப்போ அதிமுக பழைய மந்திரிகள் பேர்ல குற்ற வழக்கு பதிவு செய்யறதுக்கு கவர்னர் வந்து ஒப்புதல் தருவார்னு நினைக்கிறீங்களா நீங்க? அதே மாதிரி RSS இயக்கத்தை சேர்ந்த ஒரு நீதிபதியை இப்போ இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல ஒரு மாற்றல் நடக்கும் என்று நினைக்கிறீர்களா? நீதிபதி சிவஞானம் வேண்டுமென்றால் மாற்றப்படலாம். அரசியல் சார்பாக செயல்படுகிறார் என்ற குற்றச்சாட்டை அது கூட பழைய அரசியலுக்கு அவருக்கு இருக்குல்ல, அதுல இருந்து அவர் குறைச்சிக்கணுன்றது நல்லது. இதற்கு இன்னும் கூட ஒரு நீண்ட சர்வீஸ் இருக்கு, அவர் இதை குறைச்சிக்கணும், இந்த எண்ணம் வரக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் வந்து மற்ற வகையில் அவர் வந்து ஒரு மிக சிறப்பான சட்ட அறிவு உள்ளவர், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஒரு கூடி நல்ல ஒரு நல்ல கற்றறிந்த நபர் அவர், அதுல ஒன்றும் நான் குறைச்சியெல்லாம் சொல்ல முடியாது. அவர் எல்லா சட்டங்களையும், அதாவது அரசமைப்பு சட்டமாகட்டும் சிவில் சட்டங்களாகட்டும் எல்லாம் கிரிமினல் சட்டங்கள் கூட அவர் எல்லா சட்டங்களையும் வந்து கூடுதலாக ஆய்ந்து படிக்கக்கூடிய ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடியவர், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் பின்னணி வரும்போது, அது சம்பந்தமான வழக்கு வரும்போது அவர் வந்து அதை அந்த நேரங்களில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து இதா ஒரு என்ன சொல்றது, ஒரு காஷனோட இருக்கணும்ன்றது என்னுடைய தாழ்மையான. எனக்கும் கூட ஒரு நண்பராகத்தான் ஒரு கட்டம் வரைக்கும் நண்பர் தான். இப்போ நீதிபதி ஆனதுக்கு அப்புறம் ஒரு இடைவெளி இருக்கலாம். ஆனால் இதுல நான் மீண்டும் மீண்டும் சொல்வது அதுதான். அது லட்சுமி நாராயணன் கூட நான் அதை இந்த சொல்றேன், அவர் புதுசா இப்பதான் வந்திருக்காரு, அவருக்கு இன்னும் நீண்ட காலம் இருக்கு. ஏன்னா அவர் நேரடியாக அவருக்கு இந்த RSS எல்லாம் இல்லாட்டி கூட அவருடைய மூத்த சகோதரர் ராகவாச்சாரி BJP அரசாங்கத்துக்கு BJP க்கு BJP யினுடைய ஒரு முக்கியமான வக்கீல் அவர். அப்போ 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 வந்து BJP செக்ரட்டரி போடுறாரு. ஏ அது எல்லாம் தேர்தல் இந்த நேரத்துல வருது. அப்போ இதெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிக்கணும்ல, கவர்னர் புது சட்டம் இதெல்லாம் இருக்கிறப்போ புது இப்போ இந்த சட்டமே ஒரு கா இவ்வளவு பெரிய சண்டைக்கு அப்புறம் வரக்கூடிய சட்டம், ஒரு மிகப்பெரிய சட்ட சட்ட போராட்டத்துக்கு அப்புறம் உச்ச நீதிமன்றத்தினுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி வர சட்டம். இதை உதவி குடியரசுத் தலைவர் கொண்டு கூட இந்த ச இதை பத்தி கடுமையா வந்து விமர்சிக்கிறாரு. அது இந்தியாவில் இருக்கக்கூடிய நம்முடைய சட்டத்துறையை சார்ந்தவர்கள் அதை க அதை வந்து ஏத்துக்கல. இப்படி சொல்றத உச்ச நீதிமன்றத்துக்கான நூத்தி நாற்பத்தி ரெண்டு அதிகாரத்தையே அவர் கேள்விக்குள்ளாக்கினார். அதெல்லாம் தவறு. ஏன்னா எத்தனையோ முறை பல வந்து இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து இருக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ. இதுல வந்து டெய்லி உபயோகப்படுத்தாது உச்ச நீதிமன்றம். மிக மிக அரிதாக இந்த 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 வழ இந்த அதிகாரத்தை பயன்படுத்தும். எனவே இந்த வழக்குல இப்படி அஞ்சு வருஷம் பொறுத்த சட்டமானதை ஒரே நிமிடத்துல ஒரு ஒரு வாய்ப்பே கொடுக்காம, வாய்ப்பு கொடுக்கணுன்றதுதான் என்னுடைய, அவங்க கேட்டது வாய்ப்பு, எனக்கு வாய்ப்பு கொடுங்க.
எனக்கு மீண்டும் எழக்கூடிய கேள்வி இதுதான். என்னன்னா, இப்போ நீதிமன்றம் இயங்குவதற்கு ஒரு விதிமுறைகள் இருக்கு. இந்த விதிமுறைகள் மீறப்படும் பொழுது, உதாரணத்துக்கு சொல்ல போனா இப்ப விடுமுறை கால நீதிமன்றத்துல எது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு வரையறை இருக்கு. இந்த வரையறை மீறப்பட்டிருக்கிறது அப்படின்ற போது அது நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை குறைக்கக்கூடிய ஒரு செயல் என்ற அடிப்படையில் தலைமை நீதிபதி இதுல தலையிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எனக்கு பெருசா வாய்ப்புகள்லாம் இல்லைங்க. எனக்கு தலைமை நீதிபதியின் பேரிலேயே அவர் வந்து ஒரு தலைபட்சமாக அந்த நியமனத்துல செயல்படுகிறார். வந்து பிராமண நீதிபதிகளை வந்து அளவுக்கு அதிகமாக சார் அவங்க போடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அது அது வந்து பாசிசம் அல்லது ஒரு குறிப்பிட்ட நபரை அது அது மனு பாசிசம் சொல்ற மனு மனு நீதி, ஒரு குறிப்பிட்ட சாதியை தான் போடணும் அப்படின்றது. அவர் இவர் அவர் பேர்ல அதுவே அந்த குற்றச்சாட்டே இருக்கிறது. பார் கவுன்சில் அப்புறம் இங்க இருக்கக்கூடிய வழக்குரைஞர் சங்கங்கள்லாம் சொல்லியிருக்கு. அவர் வந்து இதை வந்து எல்லாம் அவரும் அஞ்சாறு மாசம் ரிட்டையர் ஆக போறாரு, அவர் இதெல்லாம் எடுத்து செய்வாருன்னா எனக்கு தோணல. இது பெரிய உடனே இல்லை, இந்த விமர்சனம் தான், இந்த சமூக ஊடகங்கள்ல கொடுக்கக்கூடிய அழுத்தம் தான். அட்லீஸ்ட் வந்து இது வந்து தொடர் கதையாக இல்லாமல் இருக்கும். போன ஆண்டும் அதே மாதிரி இருந்தது, இந்த ஆண்டு போன ஆண்டு இதே சவுக்கு சங்கர் கேஸ் வந்து இவருடைய அமர்வுல தான் ரொம்ப அதிகமாக பேசப்பட்டது. வேற ஒன்றும் இல்லை. அதுல கூட அந்த அவரை அவர் குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டது நான் சரி என்று நான் சொல்லவில்லை. என்னை கேட்டால் நான் கூட அதை அந்த உத்தரவை வந்து அவரை ரத்து செய்து அவரை வந்து விடுவித்திருப்பேன். ஆனா என்னைக்குன்னா முதல் நாளே அல்ல, அன்னைக்கு வாய்ப்பு கேட்கிறாங்க கவர்மெண்ட்டு. அப்போ அதுவும் அதுவும் விடுமுறை கால அமர்வு. விடுமுறை கால அமர்வு இல்லாம வேற அமர்வு வந்தா பரவாயில்ல. அப்போ இன்னொரு பக்கத்து நீதிபதி கூட உட்கார்ந்துட்டு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்போ எல்லாமே ஏன் இவர் வந்து சர்ச்சையா இருக்காரு அப்படின்றது வந்து ஒரு விவாதத்துக்குள்ள பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.